Hi viewers, welcome to Bright Your Life Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது T N P S C Group four revision test தான். ரிவிஷன் டெஸ்ட் இருபத்தி ஒன்பது. இன்றைக்கி ஆறாம் வகுப்பு தமிழ் பருவம் மூன்று இயல் ஒன்றில் இருக்க எல்லா பாடப்பகுதியிலிருந்தும் ஒரு ஒரு தலைப்பிலும் பத்து பத்து கேள்விகள் வந்து இங்கே ரிவிஷன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். சரி வாங்க பார்க்கலாம். முதல்ல பாரதம் அன்றிய நாற்றாங்கால் அந்த பாடப்பகுதியிலிருந்து பத்து கேள்விகள் பார்க்கலாம். முதல் கேள்வி, பாரதம் அன்றிய நாற்றாங்கால் என்னும் பாடலை பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சரியான விடை இ தாராபாரதி. அடுத்தது இரண்டாவது கேள்வி, பொறுத்துக. கிழக்கு வாசல் இந்தியா, இந்தியா தான் கிழக்கு வாசல். காளிதாசர் காவேரி, கம்பர் கங்கை, அமுதசுரபி பாரத நாடு. இதுதான் வந்து சரியான விடை. இந்த ஆப்ஷன் எங்கே இருக்குன்னா ஈல தான் இருக்குது. ஈ தான் சரியான விடை. அடுத்தது மூன்றாவது கேள்வி, தாராபாரதி இயற்பெயர் என்னன்னு கேட்குறாங்க. சரியான விடை ஆ ராதாகிருஷ்ணன். அடுத்து நான்காவது கேள்வி, தாராபாரதி நூல்களுள் தவறானது எது? இதில் பார்த்தீங்கன்னா விரல் நுனி தாராபாரதி நூல்கள் தான். இது எங்கள் கிழக்கு, இது அவருடைய நூல் தான். புதிய விடியல்களும் அவருடைய நூல் தான். கனிச்சாறு தான் பெருஞ்சித்திரனாருடைய நூல். அதனால் இதுதான் வந்து தவறாக இருக்குது. இதுதான் சரியான விடை. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, பாரதம் அன்றிய நாற்றாங்கால் என்னும் பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? சரியான விடை ஆ தாராபாரதி கவிதைகள். சரியான விடை ஆ தாராபாரதி கவிதைகள். அடுத்தது ஆறாவது, ரெண்டு வரி கொடுத்துட்டு அதில் ஒரே ஒரு வார்த்தை இல்லாமல் இருக்குது. அந்த வார்த்தை என்னன்னு கேட்குறாங்க. நிரப்புக. புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் டேஷ் வாசல் இது. சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ கிழக்கு, பூமியின் கிழக்கு வாசல் இது. ஆ தான் சரியான விடை. அடுத்தது ஏழாவது கேள்வி, தாராபாரதியின் சிறப்பு பெயர். தாராபாரதியின் சிறப்பு பெயர் ஆ கவிஞாயிறு தான் சரியான விடை. அடுத்தது எட்டாவது கேள்வி, தேசம் உடுத்திய நூலாடை என தாராபாரதி குறிப்பிடும் நூல் எது? சரியான விடை ஆ திருக்குறள். ஒன்பதாவது கேள்வி, எதிர்கூட்டல் ஒலிக்க சேர்த்து எழுதுக. சரியான விடை இ எதிரொலிக்க. பத்தாவது கேள்வி, அறத்தின் ஊன்றுகோலாக டேஷ் என்னும் சிறிய கைத்தடி விளங்குவதாக தாராபாரதி குறிப்பிடுகிறார். சரியான விடை ஆ காந்தியடிகளின் அகிம்சை. அடுத்தது அடுத்த பாடப்பகுதி தமிழ்நாட்டில் காந்தி. முதல் கேள்வி பார்க்கலாம். காந்தியடிகள் யாரை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும் என்றார்? சரியான விடை ஆ பாரதியார். இரண்டாவது கேள்வி, எந்த பகுதியில் வசிக்கும் பெரும்பாலான மக்கள் இடுப்பில் துண்டு மட்டும் அணிந்து இருப்பதை காந்தியடிகள் கண்டார்? சரியான விடை இ மதுரை.
அடுத்தது மூன்றாவது கேள்வி, காந்தியடிகள் தோற்றத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய பெருமை டேஷ் உண்டு. எந்த பகுதிக்கு உண்டுன்னு கேட்குறாங்க. சரியான விடை இ தமிழ்நாடு. அடுத்தது நாலாவது கேள்வி, காந்தியடிகள் காரைக்குடியை சுற்றியுள்ள ஊர்களில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது எந்த ஊரில் தங்கினார்? சரியான விடை ஆ கானாடு காத்தான். சரியான விடை ஆ கானாடு காத்தான். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, காந்தியடிகள் ரவுலட் சட்டத்தை எதிர்த்து பெரிய போராட்டத்தை நடத்துவதற்காக எந்த இடத்தில் கருத்தாய்வு கூட்டத்தை நடத்தினார்? சரியான விடை அ ராஜாஜி வீடு. அடுத்தது ஆறாவது கேள்வி, காந்தியடிகளை கவர்ந்த நூலின் பெயர்? சரியான விடை ஆ திருக்குறள். அடுத்தது ஏழாவது கேள்வி, சென்னையில் நடைபெற்ற இலக்கிய மாநாட்டில் வரவேற்பு குழு தலைவராக தலைமை வகித்தவர் யார்? சரியான விடை இ காந்தியடிகள். அடுத்தது எட்டாவது கேள்வி, யாருடைய நிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது என்று காந்தியடிகள் கூறியுள்ளார்? சரியான விடை இ உவே சுவாமிநாதர். அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, ரவுலட் சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. ஆ தான் சரியான விடை. அடுத்தது பத்தாவது கேள்வி, இலக்கிய மாநாடு சென்னையில் நடைபெற்றது. தமிழ்நாட்டு கவிஞர் பாரதியார், குற்றாலம் அருவி, தமிழ் கையேடு ஜியு போப். இதுதான் வந்து சரியான விடை. இந்த ஆப்ஷன் எங்கே இருக்குன்னா ஆ தான் சரியான விடை. வேலு நாச்சியார். இந்த பாடப்பகுதியிலிருந்து பத்து கேள்விகள் பார்க்கலாம். முதல் கேள்வி, எங்கு நடைபெற்ற போரில் முத்துவடுகநாதர் ஆங்கிலேயர்களால் கொல்லப்பட்டார்? சரியான விடை ஆ காளையார் கோவில். அடுத்தது இரண்டாவது கேள்வி, வேலு நாச்சியார் ஆங்கிலேயர்களை வென்று சிவகங்கையை மீட்க எந்த கோட்டையில் தங்கி படையை திரட்டி பயிற்சி அளித்தார்? சரியான விடை திண்டுக்கல் கோட்டை. ஈ தான் சரியான விடை. அடுத்தது மூன்றாவது கேள்வி, வேலு நாச்சியார் தொடங்கிய பெண்கள் படைப்பிரிவிற்கு யார் தலைமை தாங்கினார்? சரியான விடை ஆ குயிலி. ஆ குயிலி தான் சரியான விடை. அடுத்தது நான்காவது கேள்வி, ஆண்கள் படைப்பிரிவிற்கு யார் தலைமை தாங்கினார்? சரியான விடை மருது சகோதரர். அடுத்தது வேலு நாச்சியாரின் காலம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு. சரியான விடை ஈ தான்.
அடுத்தது ஆறாவது கேள்வி, வேலு நாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது. ஆதான் சரியான விடை. அடுத்தது ஏழாவது கேள்வி, சிவகங்கை கோட்டை கதவுகள் எந்த திருநாளில் திறக்கப்படும்? சரியான விடை அ விஜயதசமி. அடுத்தது எட்டாவது கேள்வி, வேலு நாச்சியாரை காட்டி கொடுக்காததால் ஆங்கிலேயர்கள் யாரை வற்புறுத்தி கொன்றார்கள்? சரியான விடை அ உடையாள். அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, ஆங்கிலேயரின் ஆயுத கிடங்கிற்கு தீ மூட்டியது யாருடைய செயல்? சரியான விடை இ குயிலி. அடுத்தது பத்தாவது கேள்வி, இரண்டு கூற்று கொடுத்துட்டு அதில் எந்த கூற்று சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கூற்று ஒன்று, சிவகங்கை ஆட்சி செய்த செல்லமுத்து மன்னரின் ஒரே மகள் வேலு நாச்சியார்னு கொடுத்துருக்கு. இது பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து ம மன்னரின் ஒரே மகள் வேலு நாச்சியார் அப்படிதான் வரும். இங்கே சிவகங்கை என்றது தவறாக கொடுத்துருக்கு. அதனால கூற்று ஒன்று தவறு. கூற்று இரண்டு பார்க்கலாம். சிலம்பம், குதிரை ஏற்றம், வாள் போர், வில் பயிற்சி ஆகியவற்றையும் முறையாக கற்றுக்கொண்டார். இது வந்து சரி. அப்போ கூற்று இரண்டு சரி, கூற்று ஒன்று தவறு. அப்போ ஆ கூற்று இரண்டு மட்டும் சரி, அதுதான் வந்து இங்கே சரியான விடை. அடுத்தது நால் வகை சொற்கள். அந்த பாடப்பகுதியிலிருந்து பத்து கேள்விகள் பார்க்கலாம். பெயர்ச்சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரும் சொல் டேஷ் ஆகும். சரியான சரியான விடை இடைச்சொல், இ இடைச்சொல். அடுத்தது இரண்டாவது கேள்வி, பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது டேஷ் ஆகும். சரியான விடை இ உரிச்சொல். அடுத்தது மூன்றாவது கேள்வி பார்க்கலாம். பொருந்தாச்சொல் தேர்ந்தெடு. சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ மாதா இங்கே வந்து பொருந்தாத சொல். ஏன்னா ம மாதா வந்து உரிச்சொல், மற்றது எல்லாமே வந்து இங்கே இடைச்சொல்லாக தான் இருக்குது. உம் இடைச்சொல், ஐ இடைச்சொல், மற்ற இடைச்சொல். ஸோ அதனால் ஆ தான் சரியான விடை. நான்காவது கேள்வி, பெயர்ச்சொல் அல்லாதது எது? சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈ பாடு. ஏன்னா ஈ வந்து பாடுன்றது வினைச்சொல், மற்றது எல்லாமே பெயர்ச்சொல். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, கீழ்காணும் குறளில் உள்ள இடைச்சொல்லை எழுதுக. ஒரு குறள் கொடுத்துட்டு அதில் இருக்க இடைச்சொல் எழுத சொல்லியிருக்காங்க. மக்கள் மெய் தீண்டல் உடற்கின்பம் மற்ற அவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ தீண்டல் தான் வந்து இங்கே இடைச்சொல். அடுத்தது ஆறாவது கேள்வியை பார்க்கலாம். ஏழைக்கு உதவுதல் சால சிறந்தது என்றார் ஆசிரியர். இவற்றில் உரிச்சொல்லை தேர்ந்தெடு. சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ சால சிறந்தது தான் வந்து உரிச்சொல். ஏழாவது கேள்வி, சொல்வகையை அறிந்து பொருந்தா சொல் தேர்ந்தெடு. இதில் பார்த்தீங்கன்னா சென்ற, வந்த, நடந்த இது எல்லாமே வந்து வினைச்சொல். இந்த மூணும் வினைச்சொல். சித்திரை மட்டும்தான் பெயர்ச்சொல். அதனால் இதுதான் வந்து பொருந்தாமல் இருக்குது. அடுத்தது எட்டாவது கேள்வி, நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி தமிழாக்கம் தருகன்னு கேட்டிருக்காங்க. சரியான விடை ஆ மெய்யுணர்வு.
அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, கீழ்காணும் தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. ஒரு இரவும் ஓர் பகலும் சேர்ந்தது ஒரு நாள் இப்படி கொடுத்துருக்காங்க. சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓர் இரவும் ஒரு பகலும். ஆதான் வந்து சரியான விடை. ஆதான் சரியான விடை. பத்தாவது கேள்வி, தவறான இணையை தேர்ந்தெடு. இணைகள் கொடுத்துட்டு அதில் எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. பெயர்ச்சொல் ஓடுதல் இது சரி. வினைச்சொல் ஓடு இதுவும் சரி. அடுத்தது உரிச்சொல் மாமன்னன் இதுவும் சரி. இடைச்சொல் மாநகரம் தான் தவறாக கொடுத்துருக்கு. மாநகரம்ன்றது உரிச்சொல், அதனால் இங்கே இதுதான் வந்து தவறான இணையாக இருக்குது. நன்றி. அடுத்த ரிவிஷன் டெஸ்ட்டில் பார்க்கலாம்.